வணக்கம். வியோம்வேதா அஸ்ட்ராலஜி நெக்சஸ் நிகழ்ச்சிக்கு உங்களை மனமார வரவேற்கின்றோம். இந்த July 2025 மாதத்தில் விண்மீன்கள் மற்றும் கிரகங்கள் நிகழ்த்தும் சிறப்பான இயக்கங்கள் உங்கள் வாழ்வில் புதிய அனுபவங்களை உருவாக்குகின்றன. பாரம்பரிய வேத ஜோதிட கோட்பாடுகள் மற்றும் அறிவியல் முறைகளின் அடிப்படையில் இந்த வீடியோவில் உங்களுக்கான ஜோதிட நிலைமையை வழங்குகிறோம். இந்த பகுப்பாய்வில் உங்கள் மேஷம் ராசியின் ஒவ்வொரு நட்சத்திரமும் கொண்டுள்ள தனித்துவமான ஆற்றலை ஆராய்வோம். மேலும் இந்த மாத கிரக இயக்கங்கள் உங்கள் வாழ்க்கையில் எவ்வாறு புதிய வாய்ப்புகளை உருவாக்குகின்றன என்பதையும் விளக்குவோம். வீடியோவை முழுமையாக கேட்கும்போது இந்த மாதத்தின் சாத்தியங்களைப் பற்றிய தெளிவான பார்வை உங்களுக்கு கிடைக்கும். இப்போது நாம் ஆராய்வது உங்கள் நட்சத்திர அமைப்பின் சிறப்பியல்புகள். மேஷம் ராசியில் மூன்று அற்புதமான நட்சத்திரங்கள் அடங்கியுள்ளன. அஸ்வினி நட்சத்திரம் 4 பாதங்களையும் கொண்டது. மேஷத்தின் தொடக்கப் பகுதியை ஆன்மீக மாற்றத்துடன் நிரப்புகிறது. இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இயற்கையாகவே குணப்படுத்தும் ஆற்றல் இருக்கிறது. மேலும் புதிய தொடக்கங்களுக்கான விசேஷமான சக்தியும் உள்ளது. விதையின் முளைப்பு போல் இந்த மாதம் உங்கள் திறன்கள் புதிய திசையில் வெளிப்படும். பரணி நட்சத்திரம் 4 பாதங்களுடன் மேஷத்தின் நடுப்பகுதியை சுழன்றழுத்தும் ஆற்றலால் நிரப்புகிறது. யம பகவானின் அதிதேவதை சக்தியால் இதில் பிறந்தவர்களுக்கு மாற்றம் மற்றும் மதிப்பீட்டுத் துறைகளில் ஆழமான புரிதல் கிடைக்கும். இந்த மாதம் பொறுப்புகள் அதிகரிக்கும் நிலையில் நீதி மற்றும் ஒழுக்க நெறிகளில் உறுதியாக நிற்பது சாதகமான நேரமாக அமையும். கிருத்திகா நட்சத்திரத்தின் முதல் பாதம் மட்டும் மேஷத்தின் இறுதிப் பகுதியில் அமைந்துள்ளது. அக்னி பகவானின் தீவிர சக்தியால் இதில் பிறந்தவர்களுக்கு தூய்மைப்படுத்தும் ஆற்றல் மற்றும் துல்லியமான செயல்பாடுகளில் வெற்றி கிடைக்கும். சூரிய உதயம் போன்ற தெளிவுடன் நுணுக்கமான பணிகளில் சிறப்பான வாய்ப்புகள் உருவாகும். இந்த நட்சத்திர அடித்தளத்துடன் இப்போது கிரக நிலைகளை ஆராய்வோம். July 2025 மாதத்தில் மேஷம் ராசிக்கு கிரகங்களின் அமைப்பு விசேஷமான பலன்களை வழங்கும் நிலையில் உள்ளது. மூன்றாம் வீடு இந்த மாதத்தின் மிக முக்கியமான செயல்பாட்டு மையமாக அமைகிறது. குரு பகவான் மாதம் முழுவதும் மிதுன ராசியில் மூன்றாம் வீட்டில் நிலை பெற்று தொடர்பாடல் திறன்கள், எழுத்து, பேச்சு மற்றும் குறுகிய பயணங்களில் ஞான வளர்ச்சியை வழங்குகிறார். சூரிய பகவான் ஜூலை 1 முதல் 16 வரை மிதுன ராசியில் மூன்றாம் வீட்டில் நிலை பெற்று தைரிய துறைகளில் சிறந்த வாய்ப்புகளை உருவாக்குகிறார். ஜூலை 17 முதல் மாத இறுதி வரை கடக ராசியில் நான்காம் வீட்டிற்கு நகர்ந்து வீடு மற்றும் மன அமைதி சார்ந்த விஷயங்களில் கவனம் செலுத்த வேண்டிய உகந்த காலமாக அமைகிறார்.
சுக்கிர பகவான் ஜூலை 1 முதல் 26 வரை தனது சொந்த ராசியான ரிஷபத்தில் இரண்டாம் வீட்டில் நிலை பெற்று செல்வம் மற்றும் குடும்ப நல்லிணக்கத்திற்கு அருமையான காலமாக அமைகிறார். ஜூலை 27 முதல் மாத இறுதி வரை மிதுன ராசியில் மூன்றாம் வீட்டிற்கு நகர்ந்து சமூக தொடர்புகள் மற்றும் கலை ரசனையில் நல்ல வாய்ப்புகளை உருவாக்குகிறார். புதன் பகவான் மாதம் முழுவதும் கடக ராசியில் நான்காம் வீட்டில் நிலை பெற்றுள்ளார். ஜூலை 18 முதல் மாத இறுதி வரை வக்ர நிலையில் இருப்பதால் வீடு, குடும்பம் மற்றும் மனநிலை சார்ந்த விஷயங்களில் மறுபரிசீலனை செய்ய வேண்டிய காலமாக அமைகிறது. மேலும் தொடர்பாடல் மற்றும் தகவல் பரிமாற்றங்களில் நுட்பமான கவனமும் தேவைப்படும். இந்த கிரக அமைப்பில் இப்போது தொழில் வாழ்க்கையின் வாய்ப்புகளை பார்ப்போம். மூன்றாம் வீட்டில் குரு பகவான் மற்றும் சூரிய பகவானின் நிலையால் தொடர்பாடல் துறைகள், ஊடகம், எழுத்து, கல்வி, பயிற்சி மற்றும் ஆலோசனை சேவைகளில் ஏற்ற தருணம் உருவாகிறது. குரு பகவானின் ஞான ஆற்றலால் உங்கள் அறிவு மற்றும் அனுபவத்தை பகிர்ந்து கொள்ளும் வாய்ப்புகள் அதிகரிக்கும். சூரிய பகவானின் தலைமைத்துவ ஆற்றலால் புதிய பொறுப்புகள் மற்றும் அதிகார நிலைகளில் முன்னேற்றம் எதிர்பார்க்கலாம். சுக்கிர பகவானின் சொந்த நிலையால் கலை, அழகு சாதன பொருட்கள், நகை, ஆடை, உணவு மற்றும் விருந்தோம்பல் துறைகளில் திறனின் வெளிப்பாடு கிடைக்கும். ஜூலை 27 முதல் சுக்கிர பகவான் மூன்றாம் வீட்டிற்கு நகர்வதால் விற்பனை, சந்தைப்படுத்தல் மற்றும் வாடிக்கையாளர் தொடர்பு சார்ந்த பணிகளில் சாதனை நேரம் அமையும். செவ்வாய் பகவான் ஜூலை 28 வரை சிம்ம ராசியில் ஐந்தாம் வீட்டில் நிலை பெற்று படைப்பு துறைகள், விளையாட்டு, பொழுதுபோக்கு, கல்வி நிறுவனங்கள் மற்றும் குழந்தைகள் சார்ந்த பணிகளில் ஆற்றல் வெளிப்பாடு வழங்குகிறார். ஜூலை 29 முதல் கன்னி ராசியில் ஆறாம் வீட்டிற்கு நகர்ந்து சேவை, உடல் நலம், தொழில்நுட்பம் மற்றும் பராமரிப்பு சார்ந்த பணிகளில் புதிய முயற்சிக்கு தகுந்த நேரம் கிடைக்கும். சனி பகவான் 12ஆம் வீட்டில் மீனம் ராசியில் நிலை பெற்று ஆன்மீக சேவைகள், தான தர்மம், மருத்துவமனை, ஆராய்ச்சி மற்றும் வெளிநாட்டு தொடர்பு சார்ந்த பணிகளில் படிப்படியான வளர்ச்சி வழங்குகிறார். ஜூலை 13 முதல் வக்ர நிலையில் இருப்பதால் கர்ம பாடங்கள் ஆழமாக புரியும் காலம் அமையும். எனவே நீண்டகால திட்டங்களில் மறுபரிசீலனை அவசியம். இந்நிலையில் பொருளாதார சூழ்நிலையை பார்ப்போம். சுக்கிர பகவான் ஜூலை மாதத்தின் பெரும்பகுதியில் தனது சொந்த ராசியான ரிஷபத்தில் இரண்டாம் வீட்டில் நிலை பெற்றிருப்பதால் செல்வ வளர்ச்சிக்கு மிக உகந்த காலமாக அமைகிறது.
நகை, ஆடை, அழகு சாதன பொருட்கள், கலைப்பொருட்கள் மற்றும் சொகுசு பொருட்களில் முதலீடு செய்வது நல்ல பலனை தரும். குடும்ப நிகழ்வுகள், விழாக்கள் மற்றும் மகிழ்ச்சியான சந்திப்புகளுக்கான செலவுகள் மேம்பாட்டின் அறிகுறியாக கருதலாம். ராகு பகவான் 11ஆம் வீட்டில் கும்ப ராசியில் நிலை பெற்று நண்பர்கள், சமூக வலைப்பின்னல்கள் மற்றும் எதிர்பாராத வழிகளில் வருமான வாய்ப்புகளை வழங்குகிறார். தொழில்நுட்பம், ஆன்லைன் தொழில்கள், குழு முயற்சிகள் மற்றும் புதுமையான தொழில் முறைகளில் தெளிவான திட்டமிடலுக்கு ஏற்ற காலம் கிடைக்கும். சமூக தொடர்புகள் மூலம் வரும் பரிந்துரைகள் மற்றும் வாய்ப்புகளை கவனத்துடன் மதிப்பீடு செய்வது அவசியம். புதன் பகவான் 4ஆம் வீட்டில் வக்ர நிலையில் இருப்பதால் வீட்டு வாங்குதல், சொத்து முதலீடு மற்றும் குடும்ப பொருளாதார முடிவுகளில் அவசரப்படாமல் ஆழ்ந்து சிந்தித்து செயல்படுவது நல்லது. வீட்டு பராமரிப்பு, அலங்காரம் மற்றும் புதுப்பித்தல் பணிகளுக்கு இந்த காலம் ஏற்றது. ஆனால் புதிய சொத்து வாங்குதலில் மறுபரிசீலனை தேவைப்படும். உடல்நல அம்சங்களை பார்க்கும்போது செவ்வாய் பகவான் ஜூலை 28 வரை 5ஆம் வீட்டில் இருந்து ஜூலை 29 முதல் 6ஆம் வீட்டிற்கு நகர்வது உடல்நல கவனத்தில் புதிய விழிப்புணர்வை உருவாக்கும். வயிற்று ஆரோக்கியம், செரிமான சக்தி மற்றும் இதய ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது நல்லது. யோகா, Pranayama மற்றும் தினசரி உடற்பயிற்சி ஆகியவற்றை தொடர்ந்து செய்வதால் ஆற்றல் மட்டம் சமநிலையில் இருக்கும். சனி பகவான் 12ஆம் வீட்டில் வக்ர நிலையில் இருப்பதால் மன அழுத்தம், தூக்கமின்மை மற்றும் ஆன்மீக அமைதியின்மை போன்ற நிலைகளில் ஆன்மீக பயிற்சிகள் மூலம் நிவாரணம் கிடைக்கும். தியானம், மந்திர ஜபம் மற்றும் ஆன்மீக சிந்தனைகள் மன ஆரோக்கியத்திற்கு வலுவான அடித்தளத்தை வழங்கும். இந்த அடிப்படை கிரக அமைப்புகளை நன்கு புரிந்து கொண்டால் July 2025 மாதத்தின் முழு ஆற்றலையும் சரியான திசையில் பயன்படுத்த முடியும். முந்தைய பகுப்பாய்வில் கண்டபடி மூன்றாம் வீட்டில் குரு பகவான் மற்றும் சூரிய பகவானின் நிலை தொடர்பாடல் திறன்களில் சிறப்பான அடித்தளத்தை வழங்குகிறது. இந்த அடிப்படையில் இப்போது உறவுகளின் அருமையான அம்சங்களை ஆராய்வோம். ஏழாம் வீடு காலியாக இருப்பதால் உங்கள் இயற்கையான ஈர்ப்பு மற்றும் குரு பகவானின் ஞான ஆற்றலே கூட்டாண்மை உறவுகளுக்கு வழிகாட்டும். சுக்கிர பகவான் ஜூலை 26 வரை தனது சொந்த நிலையான இரண்டாம் வீட்டில் நிலை பெற்றிருப்பதால் குடும்ப உறவுகளில் அன்பின் வெளிப்பாடு மற்றும் பொருளாதார நல்லிணக்கத்திற்கு மிக உகந்த காலமாக அமைகிறார். திருமண வாழ்க்கையில் இந்த மாதம் பரஸ்பர புரிதலும் மனதளவிலான நெருக்கமும் மென்மையாக வளரும். முதல் 15 நாட்களில் சூரிய பகவானின் மூன்றாம் வீட்டு நிலையால் உங்கள் கருத்துக்களை தெளிவாக வெளிப்படுத்தும் ஆற்றல் அதிகரிக்கும்.
ஜூலை 18 முதல் 31 வரை புதன் பகவான் நான்காம் வீட்டில் வக்ர நிலையில் சஞ்சரிப்பதனால் வீட்டு விஷயங்கள் மற்றும் குடும்ப உரையாடல்களில் சில குழப்பங்கள் ஏற்படக்கூடும். இந்த காலத்தில் மனநிலை மாற்றங்கள் மற்றும் உணர்வுபூர்வமான தாக்கங்களை மெதுவாக எதிர்கொள்வது அவசியம். தவிர அவசர முடிவுகளை தவிர்த்து தெளிவும் பொறுமையும் கொண்ட உரையாடல்கள் குடும்ப உறவுகளில் மனக்கிணக்கத்தை ஏற்படுத்தும். ஜூலை 27 முதல் சுக்ர பகவான் மிதுன ராசியில் மூன்றாம் வீட்டிற்கு நகர்ந்ததும் தொடர்புகளின் நுட்பம் வளர்ச்சி பெறும். இந்த நேரத்தில் நண்பர்கள், சகோதரர்கள் மற்றும் நெருங்கிய உறவினர்களுடன் அன்பின் வெளிப்பாடு இனிமையாக அமையும். ராகு பகவான் 11ஆம் வீட்டில் நிலை பெற்றிருப்பதால் சமூக வட்டங்கள் மூலம் புதிய நட்புறவுகள் உருவாகும் வாய்ப்பு உள்ளது. இந்த புதிய தொடர்புகளில் பாரம்பரிய தமிழ் மரியாதைகளுடன் அணுகுவது நீண்டகால நட்பிற்கு வழிவகுக்கும். அடுத்து குடும்ப வாழ்க்கையின் நல்ல அம்சங்களைக் காண்போம். நான்காம் வீட்டில் புதன் பகவான் மாதம் முழுவதும் நிலை பெற்றிருப்பதால் தாய் மற்றும் குடும்ப மூத்தவர்களுடனான உறவில் புரிதலும் மரியாதையும் அதிகரிக்கும் நல்ல காலமாக அமைகிறது. ஜூலை 17 முதல் சூரிய பகவானும் இந்த வீட்டில் இணைவதால் வீட்டு அலங்காரம், பராமரிப்பு மற்றும் குடும்ப விழாக்களுக்கான ஏற்பாடுகளில் தகுந்த முன்னேற்றம் எதிர்பார்க்கலாம். ஜூலை 18 முதல் புதன் பகவானின் வக்ர நிலை தொடங்குவதால் வீட்டு வாங்குதல் அல்லது சொத்து முடிவுகளில் அவசரப்படாமல் ஆழ்ந்து சிந்தித்து செயல்படுவது நல்லது. இந்த காலம் ஏற்கனவே உள்ள வீட்டின் மேம்பாட்டு பணிகள், அலங்காரம் மற்றும் புதுப்பித்தல் ஆகியவற்றிற்கு மிக ஏற்றது. குடும்ப உறுப்பினர்களுடன் வீட்டு விஷயங்களைப் பற்றி கலந்தாலோசிக்கும் போது பொறுமையுடன் அனைவரின் கருத்துக்களையும் கேட்பது குடும்ப ஒற்றுமையை வலுப்படுத்தும். சுக்ர பகவான் ஜூலை 26 வரை தனது சொந்த நிலையான இரண்டாம் வீட்டில் இருப்பதால் குடும்ப விழாக்கள், பண்டிகைகள் மற்றும் மகிழ்ச்சியான சந்திப்புகளுக்கான செலவுகள் மேம்பாட்டின் அறிகுறியாக அமையும். குடும்ப நகைகள், பாரம்பரிய ஆடைகள் மற்றும் வீட்டு அழகுப் பொருட்களில் முதலீடு செய்வது நல்ல பலனைத் தரும். இதனைத் தொடர்ந்து ஜூலை 29 முதல் செவ்வாய் பகவான் ஆறாம் வீட்டிற்கு நகர்வதால் வீட்டு சுத்தம், ஒழுங்குபடுத்துதல் மற்றும் சுகாதார மேம்பாடுகளில் புதிய ஆற்றல் கிடைக்கும். குடும்ப வளர்ச்சியுடன் இப்போது மூலோபாய, அதாவது நீடித்த வளர்ச்சிக்கான அடிப்படை திட்டமிடல் அம்சங்களை ஆராய்வோம். மூன்றாம் வீட்டில் பல கிரகங்களின் நிலை தொடர்பாடல் மற்றும் நெட்வொர்க்கிங் திறன்களுக்கு வலுவான அடித்தளத்தை வழங்குகிறது. இந்த அடிப்படையில் ஜூலை 2025 மாதம் உங்கள் தொழில்முறை நெட்வொர்க்கை விரிவுபடுத்தும் திட்டமிடலுக்கான நேரம் சிறப்பாக அமைகிறது.
ராகு பகவான் 11ஆம் வீட்டில் நிலை பெற்றிருப்பதால் எதிர்பாராத வழிகளில் வருமான வாய்ப்புகள் மற்றும் குழு சார்ந்த திட்டங்களில் ஏற்ற தருணம் உருவாகும். செவ்வாய் பகவான் ஜூலை 28 வரை 5ஆம் வீட்டில் நிலை பெற்றிருப்பது படைப்பு சார்ந்த திட்டங்கள் மற்றும் புதுமையான யோசனைகளை நடைமுறைப்படுத்துவதற்கு அருமையான காலமாக அமைகிறது. கேது பகவான் 5ஆம் வீட்டில் இருப்பதால் இந்த படைப்பு முயற்சிகளில் ஆன்மீக அணுகுமுறை மற்றும் உள்ளுணர்வு வழிகாட்டுதல் கிடைக்கும். புதிய கல்வி முயற்சிகள், திறன் மேம்பாட்டு பயிற்சிகள் மற்றும் சான்றிதழ் படிப்புகளில் ஈடுபடுவது நீண்டகால நன்மைகளை வழங்கும். மாத இறுதியில் செவ்வாய் பகவான் 6ஆம் வீட்டிற்கு நகர்ந்ததும் திட்டமிடலுக்கான நேரம் முடிவு மற்றும் செயல்பாடு கட்டத்திற்கு மாறும். இந்த நேரத்தில் முன்னர் தயாரித்த திட்டங்களை நடைமுறையில் செயல்படுத்துவதற்கான ஆற்றல் கிடைக்கும். சேவை மனப்பான்மையுடன் அணுகும் எந்த ஒரு தொழிலும் இந்த காலத்தில் சிறப்பான வளர்ச்சி காணும். தொழில்நுட்பம், பராமரிப்பு மற்றும் சிக்கல் தீர்ப்பு ஆகிய துறைகளில் புதிய வாய்ப்புகள் எதிர்பார்க்கலாம். இந்த அடித்தளத்துடன் இப்போது மனம் தெளிவுக்கும் முன்னேற்ற முயற்சிகளுக்கும் இடமளிக்கலாம். சனி பகவான் 12ஆம் வீட்டில் மாதம் முழுவதும் நிலை பெற்றிருப்பதால் தியானம், தர்ம வழிகள் மற்றும் நடுநிலை பேச்சு போன்ற நடைமுறைகளுக்கு இது உகந்த காலமாக அமைகிறது. ஜூலை 13 முதல் வக்ர நிலையில் சஞ்சரிப்பதால் கடந்த நிகழ்வுகளை சீராக புரிந்து கொள்ளும் சூழ்நிலையும் நிதானமான முடிவுகளுக்கான தேவையையும் உருவாக்கும். இந்த நேரத்தில் ஞான ஆசான்களின் வழிகாட்டுதல், புராண வாசிப்பு மற்றும் சாதன முறைகள் மன அமைதிக்கு பயனளிக்கும். கேது பகவான் 5ஆம் வீட்டில் இருப்பதால் படைப்புச் சிந்தனை மற்றும் உள் உணர்வுகளின் நீரோட்டம் ஒரு சேரக்கூடி தீர்க்கமான பயணத்திற்கு உந்துதல் தரும். கல்வி மற்றும் குழந்தைகளுடன் தொடர்புடைய செயல்களில் நெருக்கமான பிணைப்பும் பழமையான பழக்கங்களின் விளைவுகளும் வெளிப்படும். ஜபம், தபம் மற்றும் பயனுள்ள வாசிப்பு ஆகியவற்றில் தொடர்ந்து ஈடுபடுவது மன தெளிவையும் பயண நிலைத்தன்மையையும் வழங்கும். அதே நேரத்தில் ராகு, கேது அச்சு 11ஆம் மற்றும் 5ஆம் வீடுகளில் சஞ்சரிப்பதால் வாழ்க்கை திட்டங்களில் பயனுள்ள சீர்திருத்தம் நிகழும். பொருள் விருப்பம், சமூக எடுப்பு மற்றும் உள் அமைதிக்கான தேடல் இவை அனைத்தும் சமநிலையை நோக்கிச் செல்கின்றன. குறிப்பாக சந்தனத்தின் நறுமணம் போல் மெதுவாக பரவும் ஆன்மீக நெருக்கம் இந்த மாதத்தின் தெளிவான தனிச்சிறப்பாக இருக்கலாம். தர்மச் செயல், வழிபாட்டு முறைகள் மற்றும் வாழ்க்கை அடக்க நிலையை நெறியாக்கும் செயல்கள் மெதுவாக பசுமையாக மனதை கட்டமைக்கும். இந்த அடித்தளத்துடன் அடுத்த கட்டமாக சமூக ஒருங்கிணைப்பு மற்றும் வாழ்க்கை வழியமைப்பை ஆராயலாம். ராகு பகவான் 11ஆம் வீட்டில் நிலை பெற்றிருப்பதால் இந்த மாதம் சமூக வட்டங்கள் மூலம் எதிர்பாராத நல்ல வாய்ப்புகள் உருவாகின்றன.
இந்த சமூக தொடர்புகள் வெறும் வெளிப்பூச்சு உறவுகளாக இல்லாமல் ஆழமான பரஸ்பர புரிதலுடன் கூடிய நீண்டகால நட்புறவுகளாக வளர்ச்சி பெறும். தொழில்முறை நெட்வொர்க்கிங்கில் சுக்ர பகவானின் இரண்டாம் வீட்டு நிலையிலிருந்து மூன்றாம் வீட்டிற்கான பெயர்ச்சி பொருளாதார நன்மையுடன் கூடிய சமூக தொடர்புகளை வழங்குகிறது. ஜூலை இறுதியில் சுக்ர பகவானின் மிதுன ராசி நிலை தொடர்புகளின் நுட்பம் வளர்ச்சி பெறுவதற்கான தகுந்த நேரமாக அமைகிறது. பாரம்பரிய தமிழ் மரியாதைகளுடன் புதிய தொடர்புகளை ஏற்படுத்துவது வளர்ச்சியின் திசையில் நீண்டகால நன்மைகளை வழங்கும். குழு சார்ந்த திட்டங்களில் உங்கள் பங்களிப்பு மற்றவர்களின் பாராட்டை பெறும் நிலையை உருவாக்கும். சமூக சேவை மற்றும் தானதர்ம நடவடிக்கைகளில் ஈடுபடுவது 12ஆம் வீட்டில் சனி பகவானின் ஆற்றலுடன் இணைந்து ஆன்மீக மேம்பாட்டிற்கு வழிவகுக்கும். சமுதாய நல்வாழ்வுக்கான உங்கள் முயற்சிகள் உங்கள் சொந்த ஆன்மீக வளர்ச்சியையும் ஊக்குவிக்கும் அற்புதமான சூழ்நிலையை உருவாக்கும். நற்செயல்களின் பலன் ஏற்ற தருணத்தில் பன்மடங்காக திரும்பி வரும் என்பது வேத சாஸ்திரங்களின் நிரந்தர சத்தியம். இந்த மாதம் நமது ஆய்வின் அடிப்படையில் மூலோபாய முடிவுகளுக்கான சாதகமான சூழ்நிலை உருவாகியுள்ளது. குரு பகவானின் மூன்றாம் வீட்டு நிலை ஞானம் சார்ந்த தீர்மானங்களுக்கு தெளிவான வழிகாட்டுதலை வழங்குகிறது. ஜூலை மாதத்தின் முதல் பாதியில் சூரிய பகவானும் அதே வீட்டில் இணைந்திருப்பதால் நீண்டகால நோக்கங்களுக்கான திட்டங்களை அமைப்பதற்கும் அவற்றை சீராக பரிசீலிப்பதற்கும் ஏற்ற நேரம் அமைகிறது. செவ்வாய் பகவான் ஐந்தாம் வீட்டிலிருந்து ஆறாம் வீட்டிற்கு பெயர்வது படைப்பு சார்ந்த எண்ணங்களை நடைமுறை செயல்பாடுகளாக மாற்றுவதற்கான உகந்த சூழ்நிலையை உருவாக்குகிறது. இந்த காலத்தில் உங்கள் நீண்டகால இலக்குகளுக்கான செயல்திட்டங்களை தெளிவாக அமைத்து படிப்படியாக செயல்படுத்த முடியும். புதன் பகவான் வக்ர நிலையில் நான்காம் வீட்டில் அமர்ந்திருப்பதால் வீட்டு மற்றும் குடும்ப விவகாரங்களில் பொறுமை மிக முக்கியமானது. அனைவரின் எண்ணங்களையும் மதித்து எடுத்துக்கொள்ளும் அணுகுமுறை ஒற்றுமைக்கான அடித்தளமாக அமையும். பரிகார வழிமுறைகளில் சூரிய நமஸ்காரம் மற்றும் Pranayama போன்ற நெடிய பயிற்சிகள் சூரிய பகவான் மற்றும் குரு பகவானின் ஞான ஆற்றலை மேம்படுத்தும். நீலம் நிற ஆடைகள் அணிவது குரு பகவானுடன் உள்ள கண்ணியமான இணைப்பை வலுப்படுத்துகிறது. வளர்ப்பிறை நாட்களில் லக்ஷ்மி பூஜை மேற்கொள்வது சுக்ர பகவானின் செல்வ ஆற்றலை இயற்கையாக உயர்த்தும். தேய்பிறை காலத்தில் ஆன்மீக சிந்தனைகளில் ஈடுபடுவது சனி பகவானின் 12ஆம் வீட்டு ஆழ்மன ஆற்றலுடன் நெருக்கத்தை ஏற்படுத்தும். Namasivaya Mantra த்தை தினசரி ஜபம் செய்வது மன அமைதி மற்றும் ஆன்மீக உயர்வுக்கு வழிகாட்டும். மாதம் முழுவதும் தியானம் மற்றும் யோக பயிற்சிகளில் தொடர்ந்து ஈடுபடுவது கிரகங்களின் ஆற்றலுடன் உள்ள ஒத்திசைவை கட்டியமைக்கும்.
பாரம்பரிய தமிழ் மரபுகளுக்கு ஏற்ப முன்னோர்களின் நினைவாக நல்ல செயல்களில் ஈடுபடுவது கர்ம சுத்திகரிப்பு மற்றும் ஆன்மீக வளர்ச்சிக்கு ஒரு அடித்தளமாக அமையும். இந்த பயிற்சிகளை மனப்பூர்வமாக மேற்கொண்டால் கிரக ஆற்றல்களின் நன்மைகள் வெளிப்படத் தொடங்கும் மற்றும் உள்மன உறுதியும் வளர்ச்சி பெறும். பரிகார மந்திரங்களுக்கு தொடர்பான விரிவான விளக்கங்கள் இந்த காணொளியின் குறிப்பில் வழங்கப்பட்டுள்ளன. அவற்றை உங்கள் விருப்பத்திற்கேற்ப அணுகலாம். இப்போது இந்த மாதத்தில் சிறப்பாக அமையும் நாட்களை ஆராயலாம். ஜூலை 10ஆம் தேதி ஆனி மாத முழுமதி நிகழ்கிறது. இந்த புண்ணிய நாளில் இறைவனை நினைவுகூர்தல், ஜபம், தீபம் ஏற்றுதல், தானம், தவம் போன்ற பாரம்பரிய ஆன்மீக செயல்களில் விரும்பினால் மனப்பூர்வமாக ஈடுபட பரிசீலிக்கலாம். ஜூலை 24ஆம் தேதி ஆடி அமாவாசை நிகழ்கிறது. முன்னோர்களின் சாந்திக்காக நீர் வழிபாடு, ஆன்மீக வழிபாடுகள், தீர்த்த யாத்திரை, தான தர்மங்கள் போன்ற புண்ணிய செயல்களில் மனப்பூர்வமாக ஈடுபட பரிசீலிக்கலாம். இதுவரை பார்த்தபடி July 2025 மேஷம் ராசியினருக்கு கிரக மாற்றங்கள் மற்றும் ஆன்மீக வளர்ச்சியால் நிறைந்த ஒரு சிறப்பான மாதமாக அமைகிறது. நமது விரிவான ஆய்வின்படி மூன்றாம் வீட்டில் பல கிரகங்களின் அமைப்பு தொடர்பாடல் திறன்கள் மற்றும் தைரிய துறைகளில் மேம்பாட்டின் அறிகுறியாக விளங்குகிறது. சுக்கிர பகவானின் சொந்த நிலையிலிருந்து தொடர்பாடல் வீட்டிற்கான பயணம் செல்வ வளர்ச்சியிலிருந்து சமூக அங்கீகாரம் வரையிலான சிறந்த பாதையை வகிக்கிறது. வக்ர கிரக ஆற்றல்களால் மறுபரிசீலனை காலங்கள் அமைந்தாலும் இவை உங்கள் வாழ்க்கையில் ஆழமான புரிதல் மற்றும் ஞான வளர்ச்சிக்கான வாய்ப்புகளாக அமையும். செவ்வாய் பகவானின் ஐந்தாம் வீட்டிலிருந்து ஆறாம் வீட்டிற்கான நகர்வு படைப்பு சக்தியை நடைமுறை சேவையாக மாற்றும் அற்புதமான சந்தர்ப்பத்தை வழங்குகிறது. இந்த மாதம் ஆன்மீக பயிற்சிகளுடன் பொருளாதார திட்டமிடலையும் சமநிலையுடன் மேற்கொள்வது நீண்டகால நன்மைகளை உருவாக்கும் வழியை தெளிவாக காட்டுகிறது. இந்த பகுப்பாய்வு பாரம்பரிய ஜோதிட கோட்பாடுகளின் அடிப்படையில் அமைந்துள்ளது. தனிப்பட்ட ஜாதக அமைப்பின் அடிப்படையில் தனிநபர் கணிப்புகள் மாறுபடலாம். கிரகங்களின் இயக்கங்களை நம்பிக்கையுடன் ஏற்று மனதில் உறுதியுடன் செயல்படுங்கள். இந்த மாதம் உங்கள் முயற்சிகளில் முன்னேற்றம், உறவுகளில் இனிமை, உங்கள் வாழ்வில் அமைதி, தெளிவு மற்றும் ஒத்திசைவு நிலவ வாழ்த்துகிறோம். விண்மீன்கள் பேசட்டும், கிரகங்கள் வழிகாட்டட்டும், காலம் அமைதியுடன் இணங்கட்டும். வியோம்வேதா அஸ்ட்ராலஜி நெக்சஸ் நிகழ்ச்சியில் இணைந்ததற்கு நன்றி. அடுத்த சந்திப்பில் மீண்டும் காணலாம்.